அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். தமிழரசு கட்சிக்குள்ள இப்போது மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. தமிழரசு கட்சியுடைய தலைவர் இப்போது அந்த கட்சியிலிருந்து விலகப் போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகப் போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு கொழும்பு கிளை தலைவர், தமிழரசு கட்சியுடைய கொழும்பு கிளை தலைவராக இருக்கின்ற தவராசா அவர்களும் அந்த கட்சியிலிருந்து விலக விலகி இருப்பதாக கட்சி தலைவராக தற்போது வரையிலே கட்சி தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார். இந்த விடயங்களினால் இப்போது தமிழரசு கட்சிக்குள்ள மிகப்பெரிய குழப்ப நிலைகள் நிலவி வருகின்றது, இழுபறி நிலைகள் நிலவி வருகின்றது. போதாக்குறைக்கு பார்க்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்களுக்கும் சுமந்திரன் அவர்களுக்கும் இடையிலான முருகல் நிலையானது இன்னும் தீவிரமடைய ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த வேட்பாளர்கள் தெரிவு. குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே வேட்பாளர்கள் தெரிவிலே ஏற்பட்ட பிணக்கு காரணமாக ஸ்ரீதரன் அவர்களுக்கும் சுமந்திரன் அவர்களுக்கும் இடையிலே மீண்டும் ஒரு முருகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் கட்சி என்பது இந்த கட்சி நிலைத்திருக்குமா? வெறுமை இந்த கட்சிக்கு காலம் குறிப்பதானால் ஒரு வருடங்களுக்குள்ளே இந்த தமிழரசு கட்சி சின்னாபின்னமாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே இப்போது தமிழரசு கட்சி முடிவெடுத்து விட்டார்கள், இவர்கள் தான் தேர்தலிலே போட்டியிடப் போகின்றார்கள். அதுவும் தமிழரசு கட்சி என்றால் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் முடிவெடுத்து விட்டார். ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலில் இவர்கள் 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 தான் போட்டியிடப் போகின்றார்கள், வேறு எந்த தீர்மானமும் வர முடியாது என்ற அடிப்படையிலே சுமந்திரன் அவர்கள் முடிவெடுத்து விட்டார் போல் தெரிகின்றது. அவரும் இந்த ஊடகங்கள் வாயிலாக, அவர்தான் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர், ஊடகங்கள் வாயிலாக இந்த விடயத்தை தெரியப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் தமிழரசு கட்சிக்குள்ளே மிகப்பெரிய பூகம்பங்கள் வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். இந்த தமிழரசு கட்சி இந்த தமிழரசு கட்சி என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய இப்போ தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற இப்போது இருக்கின்ற மிக பழமையான கட்சிகளில் தமிழரசு கட்சியும் ஒன்று. தந்தை செல்வா அவர்களால் உருவாக்கப்பட்டது ஐம்பதாம் ஆண்டு காலப்பகுதியில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் உருவாக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய கட்சியாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமை கட்சியாகவும், அதாவது முக்கிய கட்சியாகவும் இருந்து இருந்ததுதான் இந்த தமிழரசு கட்சி. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சிக்குள்ளே பலதரப்பட்ட குழப்ப நிலைகள் எல்லோருக்குமே தெரியும். இப்போது இந்த தேர்தல் விடயத்திலும் குறிப்பாக இந்த பொது தேர்தலிலே போட்டியிடுவது சார்ந்தும் இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இப்போது மிகப்பெரிய முறுகல்கள் வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கின்ற எம் ஏ சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்ட இந்த விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழரசு கட்சியிலே ஏற்கனவே இந்த கட்சியிலே போட்டியிட்டு பல தேர்தல்களிலே போட்டியிட்டு அவர்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து பின்னர் அடுத்த தேர்தலிலே அவர்கள் போட்டியிட்டு அவர்கள் தோல்வி அடைந்திருந்தால் நிச்சயமாக இம்முறை அவர்கள் இறக்கப்பட போவதில்லை, மாறாக புதியவர்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அப்படி இருக்கின்ற போதிலே கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள், அதே போன்று சரவணபவன் அவர்கள், அதே போன்று இந்த ரவிராஜ் அவர்களுடைய மனைவி, அப்படி என்று பலரும் இதிலே பாதிக்கப்பட்டிருந்தார்கள்.
அதோடு மிக பழமையான அரசியல்வாதிகள் எல்லாம் இந்த விடயத்தினால் மிக பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருந்தார்கள். எனவே புதியவர்களுக்கு முகம் புதியவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான். ஆனால் இதை திடீரென செய்த விடயம், அதுவும் யாருடைய பேச்சையும் கேட்காமல் தன்னிச்சையாக இந்த விடயத்தை நகர்த்துகின்றார்கள் என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அவர்கள் மீது குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் பலரும். இதுல என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இதிலே தவராசா அவர்களும் ஸ்ரீதரன் அவர்களும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது இந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவினால் இந்த எட்டு மாவட்டங்களிலும் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்காக நியமன குழு உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த நியமன குழுவுக்குள்ளே போட்டியிடுகின்றவர்களும் இருக்கின்றார்கள். அதாவது இந்த எட்டு மாவட்டங்களிலும் போட்டியிட போகின்றவர்களும் இருக்கின்றார்கள். இதனால் அது உடனடியாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்று இந்த தவராசா அவர்களும், ஜனாதிபதி சட்டத்தரணியும் கொழும்பு கிளை தலைவருமாக இருக்கின்ற தவராசா அவர்களும் ஸ்ரீதரன் அவர்களும் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இதனால் உடனடியாக மத்திய குழு கூட வேண்டும் என்று. எனவே அந்த கேள்வியினை நேற்றைய தினம் ஊடக சந்திப்பின் போது சுமந்திரன் அவர்களிடம் ஊடகவியலாளர்கள் எழுப்பியிருந்தார்கள். இது இப்படி இருக்கின்றதே, ஏன் அது கூடவில்லை மத்திய குழு என்று கேட்கின்ற போது, அதற்கெல்லாம் எங்களுக்கு நேரமில்லை, ஒன்பதாம் திகதிக்கு முதல் நாங்கள் எல்லாரையும் தெரிவு செய்து விட வேண்டும், போட்டியாளர்களை தெரிவு செய்து விட வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார் சுமந்திரன் அவர்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயமானது தீவிரமடைய ஆரம்பித்திருந்தது. இதற்கு முன்னைய தொகுப்புகளிலே கூட நான் இந்த விடயத்தை மையமாக கொண்டு சொல்லியிருந்தேன். தமிழரசு கட்சி இரண்டாக பிளவடைய போகின்றது என்பது உறுதி என்பதை நான் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னர் என்னுடைய தொகுப்பிலே தெரிவித்திருந்தேன். காரணம் இந்த ஒரு கருத்தினால் தான். அதாவது தவராசா அவர்களும் அதே போன்று ஸ்ரீதரன் அவர்களுடைய கருத்தை தமிழரசு கட்சியின் மத்திய குழு ஏற்கவில்லை என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. எனவே இதனால் இது பிளவு ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதற்கேற்ப இப்போது பிளவுகள் ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் கொழும்பு கிளை தலைவருமாக இருக்கின்ற தவராசா அவர்கள் தான் தமிழரசு கட்சியிலிருந்து விலகுவதாக இப்போது எழுத்து மூலமாக தெரிவித்து விட்டார். தமிழ் தேசியத்திற்கே ஒரு இழுக்காக இருக்கின்ற கட்சி ஒரு தனிநபரினுடைய சொந்த கட்சி போன்றிருக்கின்றது. அதாவது தனிநபர் என்றால் சுமந்திரன் அவர்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அந்த தனிநபரானவர் தன்னுடைய எதேச்ச அதிகார போக்கோடு செயற்படுகின்றார். தான் எடுப்பதுதான் முடிவென்பது, தான் தான் கட்சி என்றது போன்று செயற்படுகின்றார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே தமிழ் தேசியத்திற்கு விரோதமாக இருக்கின்ற இந்த கட்சிக்குள்ளே நான் இருக்க விரும்பவில்லை. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கால பகுதியிலே விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டிருந்த கட்சி தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அது பிரிந்ததற்கும் அவர்தான் காரணம், எல்லாத்திற்கும் அவர்தான் காரணம் என்ற அடிப்படையிலே குற்றம் சுமத்திவிட்டு கட்சியை விட்டு ஒதுங்கி இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். அதோடு இவர் கட்சியுடைய கொழும்பு கிளை தலைவராக இருக்கின்றார், அந்த பதவியை உதறி தள்ளிவிட்டார். அதோடு தமிழரசு கட்சியுடைய சட்டக்குழு தலைவராக இருக்கின்றார், அதையும் உதறி தள்ளிவிட்டார். அதோடு இந்த மத்திய குழு உறுப்பினராகவும் இருக்கின்றார், அதையும் அவர் உதறி தள்ளிவிட்டார். எனவே தமிழரசு கட்சியிலிருந்து அவர் ஒட்டுமொத்தமாக விலகி செல்ல போகின்றார். இதற்கு காரணம் இந்த வேட்பாளர்கள் தெரிவுதான். மாவை சேனாதிராசா அவர்களும் கட்சியிலிருந்து அல்லது கட்சி தலைமை பொறுப்பிலிருந்து விலகப் போவதாக அவருடைய மகனான கலையமுதன் அவர்கள் குறிப்பிட்டதாக சில இணையவழி பத்திரிகைகள், இணையவழி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது இந்த விடயத்தை. குறிப்பாக மாவை சேனாதிராசா தான் இப்போது கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றார். எனவே இந்த தெரிவுகள் காரணமாக இந்த இந்த முறை அவருக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அதோடு பெரியவர்கள் ஒதுக்கப்படுகின்றார்கள் என்ற நிலை காணப்படுகின்றது. அதோடு இளையவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த இளையவர்களில் ஒரு சிலரை பார்க்கின்ற போது அவர்கள் பல குற்றங்கள் சுமத்தப்பட்டவர்களாக இருக்கின்றனர். குறிப்பாக இந்த ஏதோ ஒரு கோபுரம் எல்லாம் அமைக்கப்பட்டிருந்தது, அதற்கு மக்கள் கடுமையான எதிர்ப்புகளை எல்லாம் தெரிவித்திருந்தார்கள் ஒரு சிலர் மீது. அப்படியானவர்கள் எல்லாம் அந்த போட்டிக்குள்ளே இருக்கின்றார்கள். எனவே இப்படி இருக்கின்ற போது மாவை சேனாதிராசா அவர்கள் ஒதுங்க போவதாக சொல்லியிருக்கின்றார். அவருடைய மகனான கலையமுதனும் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தை சில இணையவழி பத்திரிகைகள் தான் வெளிப்படுத்தி இருக்கின்றது. உறுதிப்படுத்தப்பட்டு நாளைய தினம் பத்திரிகைகளில் வருகின்ற போது நிச்சயமாக அதனுடைய தெளிவான தொகுப்பை நான் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் இந்த வவுனியாவிலே இந்த ஒவ்வொரு மாவட்டங்களிலே போட்டியிடுபவர்கள் சார்ந்து தமிழரசு கட்சி ஒரு முடிவை எடுத்திருந்தது, யார் யார் போட்டியிடப் போகின்றார் என்று. அவர்களை அறிவிப்பதற்கான கூட்டம் இடம்பெறுகின்ற போது அவர்கள் முடிவும் எடுத்து விட்டார்கள், இவர்கள் இவர்கள் தான் போட்டியிடப் போகின்றார்கள். இதிலே குறிப்பாக இளங்கோவன் அவர்கள், இந்த இளங்கோவன் அவர்கள் என்றால் உண்மையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது தந்தை செல்வா அவர்களுடைய பேரனார் என்று சொல்லப்படுகின்றது. இவர் ஒரு சட்டத்தரணி என்றும் சொல்லப்படுகின்றது. அவர் ஒரு களமிறங்குகின்ற விடயமான ஒரு மிக முக்கியமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதோடு ஆர்னோல்டு அவர்கள் களமிறங்குகின்றார், இது ஒரு மிக முக்கியமான விடயம். சயந்தன் அவர்கள் களமிறங்குகின்றார், சுகிர்தன் அவர்கள் களமிறங்குகின்றார். இப்படியாக பலரும் களமிறங்குகின்றார்கள். எல்லோருமே மிக மிக இளமையான, அதாவது இளமையானவர்கள் என்றால் மாகாண சபை மட்டத்திலே தான் போட்டியிட்டவர்கள். பாராளுமன்ற தேர்தலுக்கு எல்லோருமே புதிதாகத்தான் இப்போது வருகின்றார்கள். அவர்கள் எல்லோரும் களமிறங்குகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இவர்களை அறிவிப்பதற்கான ஊடக சந்திப்பு இடம்பெறுகின்ற போது அதற்கு ஸ்ரீதரன் அவர்களையும் வரும்படி அழைத்திருக்கின்றார்கள். சுமந்திரன் அவர்கள் ஊடக சந்திப்பில் இதை அறிவிப்பார், ஸ்ரீதரன் அவர்களும் அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று. ஆனால் உடனடியாக ஸ்ரீதரன் அவர்கள் அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்றதாகவும் அவரை தடுத்து நிறுத்திய போதும் அங்கே அவர் நிற்கவில்லை, அதாவது அந்த ஊடக சந்திப்பிலே அவர் கலந்து கொள்ள விரும்பவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது, இந்த தெரிவு, அதாவது மாவட்டத்திலே போட்டியிட வேண்டியவர்களுடைய தெரிவிலே ஸ்ரீதரன் அவர்களுக்கு விருப்பமில்லை, மாவை சேனாதிராசா அவர்களுக்கு விருப்பமில்லை, அதே போன்று தவராசா அவர்களுக்கு விருப்பமில்லை. இது இங்கு மட்டுமில்லை, ஏனைய பகுதிகளிலும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. ஏனைய மாவட்டங்களிலும் போட்டியிடுகின்றவர்களில் இந்த நிலைமை இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலர் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற அவர்களுக்கு எதிரான அல்லது மற்ற அணியினரை நன்றாக பழி வாங்குகின்றார்களோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சியினுடைய மிக பெரும் புள்ளி இரண்டு இப்போது சரியா போகின்றதுதான் மிக முக்கியமான விடயம். அதாவது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் விலக போகின்றார் தலைமை பொறுப்பிலிருந்து, அதோடு தமிழரசு கட்சியினுடைய இந்த கொழும்பு கிளை தலைவரும் இப்போது அதிலிருந்து விலகப் போகின்றார். அதோடு அவர் குறிப்பிடுகின்ற இன்னொரு விடயம் என்று பார்க்கின்ற போது கிளிநொச்சி யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதிகளிலே சிறந்தவர்களை, அதுவும் நேர்மையானவர்கள், இந்த அரசியலிலே முழுமையாக ஈடுபடக்கூடியவர்கள் சார்ந்த ஒரு பேர் பெயர் விவரத்தை நான் கொடுத்திருந்தேன். ஆனால் இந்த சுமந்திரன் அவர்கள் அதை எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் காரணமும் இல்லாமல் அதை புறம் தள்ளிவிட்டார் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவும் தான் விலகுவதற்கு ஒரு காரணம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதோடு மாமனிதர் ரவிராஜ் அவர்களுடைய மனைவியாக இருக்கின்ற சசிகலா அவர்களும் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினராக இருந்தார். கடந்த தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அவருக்கும் கிட்டமுட்ட வாக்குகள் வந்திருந்தது, ஆனால் தோல்வி அடைந்திருந்தார். இம்முறை அவருக்கு வாய்ப்பளிக்கப்படவில்லை. இதனால் இப்போது அவர் சங்கு சின்னத்திலே, குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே கூட்டணியிலே போட்டியிடுவதற்கு அவர் தயாராகிவிட்டார். எனவே இதுவும் ஒரு பெரிய ஒரு ஒரு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது அம்பாறை, அதாவது திகாமடுல்ல தேர்தல் தொகுதி அம்பாறையிலே தமிழரசு கட்சி தங்களுடைய சின்னத்திலே தனித்து போட்டியிடும் என்ற விடயத்தை எம் ஏ சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அம்பாறை மற்றும் திருகோணமலையிலே தமிழர்களுடைய பிரதிநிதித்துவம், தமிழ் தேசிய பரப்பிலே பிரதிநிதித்துவம் இல்லாமல் போக போகின்றது. இதனால் எல்லோருமே ஒன்றிணைந்து போட்டியிட வேண்டும் என்ற அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு இந்த திருகோணமலை மறை மாவட்டத்தினுடைய ஆயரும் அழைப்பு விடுத்து அவர்களோடு பேசியிருந்தார். ஆனால் திருகோணமலையில் இணைந்து போட்டியிடுதல் சார்ந்து பேசப்பட்டிருப்பதாகவும் தமிழரசு கட்சிக்கு ஐந்து ஆசனங்களும் அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருக்கு மூன்று ஆசனங்களும் என்ற அடிப்படையில் பேசப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த திருகோணமலையிலே இணைந்து போட்டியிடப் போகின்றார்கள். ஆனால் அம்பாறையை பொறுத்தவரையிலே அம்பாறை அம்பாறை மாவட்ட கிளையோடு அவர்கள் பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றார்கள். அங்கே அவர்கள் சங்கு சின்னத்திலே போட்டியிட தாங்கள் விரும்பவில்லை என்றும் இந்த தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுவோம் என்று அம்பாறையினுடைய அம்பாறை மாவட்டத்தினுடைய உறுப்பினர்கள் குறிப்பிட்டதாகவும் இதற்கிணங்க தனித்து தான் அங்கே போட்டியிடப் போகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் எம் ஏ சுமந்திரன் அவர்கள். எனவே தனித்து போட்டியிட போகின்றார்கள் என்றால் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். கருணா அவர்கள் நிச்சயம் போட்டியிடுவார். ஒருவேளை கருணா அவர்கள் போட்டியிட்டால் பெருவாரியான வாக்குகள், தமிழர்களுடைய வாக்குகள் அவருக்கு செல்லும், மறுத்துவிட முடியாது. அதோடு இந்த அம்பாறை மாவட்டத்திலே ஒருவரை தமிழரசு கட்சி இறக்கின்ற போது அவருக்கும் ஒரு அளவான வாய்ப்புகள் வரும். இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அங்கே ஒருவரை இறக்குகின்ற போது அவருக்கும் ஒரு கணிசமான வாக்குகள் வரும். அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இறக்குகின்ற போது அங்கும் ஒரு கணிசமான வாக்குகள் வரும். ஆனால் யாருமே பாராளுமன்றம் செல்ல முடியாத நிலை ஏற்பட போகின்றது. இதைத்தான் அங்கே தமிழ் தரப்புகள் உருவாக்கப் போகின்றார்கள். எனவே இப்போது தமிழர்களுடைய அரசியல் நிலை என்பது இப்போது குழம்பிய குளம், அதாவது குழம்பிய குட்டை போன்றுதான் இருக்கின்றது, கலங்கிய தண்ணீர் போன்றுதான் இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தினால் தமிழரசு கட்சி இப்போது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை அல்லது இக்கட்டான சூழ்நிலையை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். இந்த தேர்தல் தமிழரசு கட்சிக்கு எப்படி இருக்க போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எல்லோருமே தொண்டை கிளிய கத்துவது காரணம் என்று பார்க்கின்ற போது ஒவ்வொரு கட்சிகளும், தமிழ் கட்சிகளும் தங்களுடைய சுயநலங்களையும் தங்களுடைய கொள்கைகளையும் தங்களுடைய இந்த புடிவாத குணங்களையும் விட்டுவிட்டு ஒன்றிணைந்து இந்த தேர்தலிலே தமிழ் தேசிய பரப்பிலே எல்லோருமே ஒன்றிணைந்து போட்டியிடுகின்ற போது தமிழர்களை ஒருங்கிணைக்க முடியும். தமிழர்களை ஒருங்கிணைப்பதனூடாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணை கிடைக்கும் அல்லது மிகப்பெரிய ஒரு ஆசனம் கிடைக்கும், பல ஆசனங்களை கைப்பற்றலாம். இதனூடாக பாராளுமன்றத்திற்குள்ளே சென்று ஒரு பலத்தை நிரூபிக்கலாம். ஆனால் இங்கே நடப்பது என்னவோ தலைகீழாக இருக்கின்றது. எல்லா கட்சிகளுமே பிரிந்து செயற்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது பிரிவு என்பது உறுதியாகிவிட்டது. ஆனால் திருகோணமலையிலே மாத்திரம் ஆயரவர்களுடைய வேண்டுகோளும் இரண்டு கட்சிகள், அதாவது தமிழ் தேசிய தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருடைய கலந்துரையாடலின் பேரிலே அங்கே இணைந்து போட்டியிடுவதற்கும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அதோடு சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் முன்னர் போட்டியிடுவேன் என்றும் போட்டியிட மாட்டேன் என்றும் பின்னர் சுமந்திரன் அவர்களுடைய வேண்டுகோள், ஒரு சிலருடைய மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் போட்டியிடப் போவதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய தினம் ஊடகவியலாளர் கேள்வி எழுப்புகின்ற போது சம்பந்தர சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கின்ற சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி அவர் போட்டியிடுவதற்கான எந்த விண்ணப்பங்களையும் அவர் எங்களுக்கு தரவில்லை, அவர் போட்டியிட போவதில்லை என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதுவும் ஒரு மர்மம் நிறைந்த ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. காரணம், போட்டியிட மாட்டேன் என்று சொன்னவரை போட்டியிட வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அவர் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கின்ற போது இப்போது அவர் அந்த போட்டியில் இல்லை என்னும் போது ஏதோ ஒரு மர்மம் உள்ளே இருக்கின்றது. எனவே இதையும் கொஞ்ச நாட்கள் போகின்ற போது மலிந்தால் எந்த விடயமும் சந்தைக்கு வரும், பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே தமிழரசு கட்சி ஒற்றுமையாக வேண்டும், தமிழரசு கட்சி தங்களுக்குள்ளே ஒற்றுமையாக வேண்டும், ஏனைய கட்சிகளை ஒற்றுமைப்படுத்த வேண்டும், இதனூடாக தமிழர்களுடைய பலத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையாகவும் இருக்கின்றது. எனவே இதை உணர்ந்து செயற்பட்டால் சிறப்பாக இருக்கும். எதிர்வருகின்ற பதினோராம் திகதியோடு வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பணிகளும் நிறைவடைய போகின்றது. எனவே தனித்து போட்டியிடப் போகின்றார்கள் ஒவ்வொரு தமிழ் கட்சிகளும். பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழ் மக்கள் என்னதான் ஆணையை கொடுக்க போகின்றார்கள் என்று. அத்தோடு தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களும் தலைமை பொறுப்பிலிருந்தும் ஏனைய பொறுப்புகளிலிருந்தும் விலகி கட்சி உறுப்பினராக மாத்திரம்தான் இருக்க போவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற அந்த யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.